Hello everyone, welcome to the weekend market update. இன்னைக்கு டேட் வந்து ஃபோர்டீன்த் பிப்ரவரி. நிஃப்டி இன்னைக்கு க்ளோஸ் ஆன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தொன்று. banknifty இந்த வாரம் க்ளோஸ் ஆன ப்ரைஸ் அறுபதாயிரத்தி நூற்றி எண்பத்தாறு. இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக நிறைய சார்ட்ஸ் பார்க்க போகிறோம். Nifty, banknifty, small cap, அப்புறம் எல்லாருமே இன்னைக்கு பேசிகிட்டு இருக்க நிஃப்டி ஐடி. ஆக்சுவலாக நம்ம வந்து ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே வந்து இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அடுத்து என்ன, ஸோ எவ்வளோ தூரம் இந்த கரெக்ஷன்ஸ் இன்னும் போகும் நிஃப்டி ஐடியில், ஏன்னா நிஃப்டி ஐடி தான் ட்ரெண்டே டிசைட் பண்ண போகுது. ஸோ அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் போன வார வீடியோவில் என்ன பார்த்தோம்னா auto sector. So auto sector என்ன ஆகும் அப்படிங்கிற போன வீடியோவில் கவர் பண்ணோம். ஸோ இந்த வீடியோவில் எல்லாரும் கேட்டிருந்த மெட்டல் செக்டர், ஓகேங்களா. ஸோ இந்த வாரம் மெட்டல் செக்டர் கவர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓவரால் Markets டைரக்ஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக dowjones உம் nasdaq கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஈக்விட்டி சைடில். ஒன்ஸ் இது முடிச்சதுக்கப்புறம் கமோடிட்டியில் crude oil, natural gas, gold and silver, அது மட்டும் இல்லாமல் Crypto ஸ்பேஸில் bitcoin, ethereum. ஸோ இப்படி ஓவராலாக நிறையா சார்ட்ஸ் இந்த வீக்கெண்டில் பார்க்க போகிறோம். ஸோ பொறுமையாக பாருங்கள், முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியர் பிக்சர் கிடைக்கும். ரைட், நம்ம நிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டி இந்த வாரம் க்ளோஸ் ஆன ப்ரைஸ் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தொன்று. ஸோ இதுதான் என்னோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. போன வார வீடியோவில் சொல்லியிருந்தேன் இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இருபத்தி ஆறாயிரங்க ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், அதுக்கப்புறம் ப்ரைஸ் டிக்ளைன் ஆக ஆரம்பிக்கும்ட்டு. எக்ஸாக்டாக அங்கே தான் ரிஜெக்ட் ஆயிருக்கு. சரி, மார்க்கெட்டில் கரெக்ஷன்ஸ் டெவலப் ஆகுமா இல்லை முடிஞ்சிருச்சா அப்படின்ட்டு டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு லாஜிக் நான் சொல்லியிருந்தேன். அதை இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன். நிஃப்டி ஐடி இது வந்து நான் ஃபெப்ரவரி தேர்டு வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எக்ஸில் போட்டிருந்த post. All our expectations have been met. நம்ம சொன்ன மாதிரி Nifty, bank Nifty, small cap எல்லாமே வந்து டிக்ளைன் ஆயிடுச்சு. ஸோ அந்த கரெக்டான இடத்துக்கும் வந்துருச்சு. ஸோ கரெக்ஷன்ஸ் முடிஞ்சுதா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அதோட பதில் வந்து நிஃப்டி ஐடியில் தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அதாவது நிஃப்டி ஐடி வந்து நான் பல தடவை சொல்லியிருந்தேன், நிஃப்டி ஐடி வந்து கீழே போக வாய்ப்பு இருக்குது. அப்போ நிஃப்டி ஐடி கீழே போச்சுன்னா அது என்டையர் மார்க்கெட்டையும் கீழே எடுத்துகிட்டு போக தான் வாய்ப்பு அதிகம், கரெக்டுங்களா? ஸோ அப்படி அந்த நிஃப்டி ஐடி தான் நம்ம முக்கியமாக டிசைட் பண்ணுற ட்ரெண்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் பல வீடியோ சொல்லியிருக்கேன். அதை தான் இங்கேயும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் தோ எல்லா இண்டைசஸுமே நம்ம சப்போர்ட் வந்தாலுமே நிஃப்டி ஐடின்னு முக்கியமாக பார்க்கணும் அப்படின்ட்டு. அதுவும் ஃபார்ட்டி டூ சிக்ஸ்டி ஃபோர் ரெசிஸ்டன்ஸாக சொல்லியிருந்தேன், ஃபார்ட்டி த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இறங்கியிருக்கு எக்ஸாக்டாக. இப்போ அது தேர்ட்டி ஒன் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ பாருங்க, இந்த ப்ரைஸ் இந்த ஜோனை தாண்டாமல் we cannot confirm the end of correction. So Nifty I T இந்த லெவல்ஸை தாண்டாமல் நம்ம கரெக்ஷன் முடிஞ்சதுன்னு எடுத்துக்கவே முடியாது. இதுதான் logic behind the correction. So இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம காம்ப்ளெக்ஸ் கரெக்ஷனாக மாறுமா மார்க்கெட்டில் அப்படின்ட்டு டிசைட் பண்ணுற ஒரு ஐடியா. ஸோ இப்போ அதே தான். ஸோ நிஃப்டி ஐடி நிஃப்டி ஐடி இப்போ கரெக்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன கேட்டிங்கன்னா இன்னும் கரெக்ஷன்ஸ் முடியல, இன்னும் கீழே போகும், நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஸோ ஒன்ஸ் இந்த நிஃப்டி ஐடி கரெக்ஷன்ஸ் முடியாமல் ஓவரால் மார்க்கெட்ஸோட கரெக்ஷன்ஸும் முடியாது. ஸோ எப்போ முடிஞ்சதுன்னு எடுத்துக்கலாம்னா, சப்போஸ் நிஃப்டி ஐடி எல்லாமே எதிர்பார்த்த லெவல் எல்லாமே வந்துருச்சு, ஆனால் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் அங்கேயே நின்றுட்டு இருக்கு, கீழே வரல. இந்த மாதிரி கீழே வரல அப்படின்னா அப்போ வேணா இந்த கவுன்ஸை ஆல்டர் பண்ணலாம். ஏன்னா நம்மளோட மெயின் ஐடியாவே வந்து நிஃப்டி ஐடி கீழே போனால் எல்லா மார்க்கெட்ஸும் கீழே போயிடும் அப்படின்னு, கரெக்டுங்களா? ஸோ இதுதான் பேசிக் அந்த ஐடியா. ஸோ அதை வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் வீக் லெவல்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் என்னோட பிரைமரி வியூ. எக்ஸ் இங்கே நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே ஏபிசி ப்ரொசீட் ஆகும் அப்படின்ட்டு. நிஃப்டி ஐடி ஆல்ரெடி ரொம்ப கீழே வந்துருச்சு. இப்போ நிஃப்டி பேங்க் நிஃப்டியுமே கீழே போகணும்னா இங்கிருந்து வேகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே நிஃப்டி ஐடியில் கொஞ்சம் ஸ்பேஸ் தான் இருக்குது கீழே வரக்கு. ஸோ அதுக்குள்ளே இப்போ நிஃப்டி பேங்க் நிஃப்டியும் கீழே போனாதான் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் செட்டில் ஆகும். ஸோ அதனால இந்த கேப் ஜோன் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இங்கே ஒரு கேப் இருக்குல்லையா, அந்த கேப் ஜோனை சப்போர்ட் வாங்கலாம். ஒரு பவுன்ஸ் வந்து இப்படி போகலாம். ஸோ இதுதான் இப்போதைக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்குது நிஃப்டியில். பேங்க் நிஃப்டிலும் அதே தான். ஸோ இங்கிருந்து டெவலப் ஆகி ஒரு கேப் ஜோன், ஓகேங்களா, இப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நான் மறுபடியும் சொல்கிறேன், நிஃப்டி ஐடி ஒருவேளை கீழே ஃபுல்லாக போயிடுச்சு, ஆனால் நிஃப்டி பேங்க் நிஃப்டி அங்கேயே தான் இருக்குது அப்படின்னா இந்த பேட்டர்ன்ஸ் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன எல்லா லெவல்ஸுமே ஆல்ரெடி மெட் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? பட் இது ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கோங்க. பட் பிரைமரி வியூ கரெக்ஷன்ஸ் இன்னும் டெவலப் ஆகும் மார்க்கெட்டில். ஒருவேளை மேலே போனால் கூட இந்த சிக்ஸ்டி டூ தௌசண்டை தாண்டக்கூடாது. நான் ஏன் வந்து எக்ஸ் வந்து இங்கே கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு வச்சிருக்கேன் அப்படின்னா, பேங்க் நிஃப்டியோட எக்ஸ் பாயிண்ட் ஆல்ரெடி ரீச் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் சிக்ஸ்டி டூ தௌசண்ட் போகலாம், அதுக்கு மேலே போனால் அது எக்ஸே கிடையாது, வேற பேட்டர்ன் தான் நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ மோஸ்ட்லி போகாது. அப்படி போனால் நம்ம இம்பல்ஸ் வேவாக எடுக்கும் கூட வாய்ப்பு வரலாம். ஸோ இந்த X already bank Nifty reach ஆயிடுச்சுனால நிஃப்டியுமே மேலே போகாதுங்கிற ஒரு ஒரு அடிப்படையில் இப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் இந்த ப்ரைஸ் இப்படி மேலே போகுது அப்படின்னா எக்ஸ் இங்கே வச்சுக்கணும், அதுக்கப்புறம் நியூ ஏபிசி ஃபிக்ஸ் பண்ணணும். அது செகண்டரி ஆப்ஷன். பட் ப்ரைமரியாக இதுதான் எதிர்பார்க்குறேன். எக்ஸ் இங்கே முடிஞ்சிருக்கு. அது காரணம் பேங்க் நிஃப்டி ஆல்ரெடி முக்கியமான எக்ஸ் பாயிண்ட்டை டச் பண்ணிருச்சு. ஈவன் இதுவுமே மேலே போனால் சிக்ஸ்டி தௌசண்ட் தான். சிக்ஸ்டி டூ தௌசண்ட்க்கு மேலே போயிடுச்சுன்னா இது எக்ஸ் கிடையாது. ஸோ இதுதான் primary view. So Nifty bank Nifty அந்த கேப் ஜோனுக்கு கீழே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உறுதியாக கரெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நிஃப்டிலும் சரி, இந்த கேப் ஜோனுக்கு கீழே வந்துருச்சுன்னா ப்ரைஸ் அப்புறம் கீழே ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இதுதான் Nifty bank Nifty view. Small cap first சொல்லிடுறேன். ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமான லெவலில் வந்துருச்சு. நம்ம இங்கே இருக்கும் போதே பேசியிருந்தோம், இதுதான் ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும்னு. ரிவர்சல் வந்துருச்சு. பட் அந்த சமயத்துல கூட நிஃப்டி ஐடி திரும்பவே இல்லை. அதே தான் இப்போ நான் சொல்கிறேன். அப்போ நிஃப்டி ஐடி எல்லாம் ஃபுல்லாக கீழே வந்துருச்சு, நம்ம மார்க்கெட் நிஃப்டி பேங்க் நிஃப்டி திரும்பலைன்னா ட்ரெண்ட் மாறும், அவ்வளோதான். ஸோ இப்போ பார்க்கும்போது ஸ்மால் கேப்ஸ் வந்து இங்கே ஒரு கேப் இருக்கு பாருங்க. இந்த ஒரு சிக்ஸ்டீன் செவன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ஜோனு கீழே வந்துருச்சுன்னா எஸ் தாராளமாக ப்ரைஸ் இங்கே முடியாமல் இங்கே போகும்.
ஓகேங்களா? இது ஒரு ஏபிசி எக்ஸ் ஏபிசி அப்படின்ட்டு காம்ப்ளெக்ஸாக மாறும். ஸோ ப்ரைஸ் இதை தாண்டினா மட்டும்தான் புல்லிஷ் வியூ. ஸோ இப்போதைக்கு அனதர் லெக் டவுன் வரைக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு புல் பேக்காச்சும் வரும். ஸோ இதுதான் ஸ்மால் கேப். இப்போ Nifty I T. See Nifty I T நான் உங்களுக்கு ஆக்சுவலாக ஜூன் மாதம் நான் இப்போ இங்கிலீஷ் வீடியோவில் தான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன், உங்களுக்கு நான் காட்டுறேன். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே வந்து இந்த வியூ நான் ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது, ஃப்ரீயாக இருக்கும்போது என்னோடய வெப்சைட்டில் போய் Magic Fibs dot com அதில் பிளாக்ஸ் போனீங்கன்னா ஃப்ரீ ரீடு தான். அதில் நான் இப்போ IT sector பற்றி எழுதியிருக்கேன். இதுதான் அந்த ஜூன் ஃபோர்டீன்த் ஜூனில் நான் ஷேர் பண்ண வீடியோ. இங்கே இருக்கும் பாருங்கள், fourteenth June two thousand twenty five. இந்த லெவல்ஸும் கூட இன்னுமே மாறல. நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதோட லெவல்ஸ் அடுத்து என்னென்ன ஆகும், எந்த காரணத்துக்காக நான் சொன்னேன், அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற முதற்கொண்டு இங்கே பாருங்கள். இது எதிர்பார்த்த லெவல், அங்கே ப்ரைஸ் வந்தால் கீழே வரணும், ப்ரைஸ் இங்கே வந்துருச்சு, கீழே போயிடுச்சு. ஸோ இப்படி ப்ரிசைஸாக நான் மார்க் பண்ணி எழுதியிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது நிஃப்டி ஐடி பாருங்கள். ஸோ இப்போ லெவல்ஸ் பார்க்கும்போது நிஃப்டி ஐடி கரெக்ஷன்ஸ் இன்னும் முடியல, இன்னும் வேவ் த்ரீயே முடியல. எனக்கு தெரிஞ்சு வேவ் த்ரீ எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ மினிமம் சப்போர்ட் பவுன்ஸே வந்து வர்றதுக்கு வந்து தேர்ட்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வரும். தேர்ட்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ஒரு புல் பேக்காச்சும் வரும்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி வந்தாலுமே மறுபடியும் கீழே வரும். ஸோ அதனால தான் நான் எக்ஸலன்ட் ஷேர் பண்ணியிருந்தேன். டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி ஒன் தௌசண்ட்ங்கிறது முக்கியமான சப்போர்ட் அப்படின்ட்டு. இது வந்து மினிமம் எக்ஸ்பெக்டேஷன் தான். இந்த இன்டர்னல்ஸை பேஸ் பண்ணி மறுபடியும் இப்படி போகுதா அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஸோ ஓவராலாக ஒரு டீப்பர் கரெக்ஷன் இன் ஐடின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு டீப்பர் கரெக்ஷன். மினிமம் கரெக்ஷன் அப்படின்னா முப்பத்தோராயிரத்துலேருந்து இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு. பட் ட்ரெண்ட் இன்னும் முடியல, இந்த ஜோனுக்கு வரும். ஸோ இது மினிமம் எக்ஸ்பெக்டேஷன். இங்கே வந்ததுக்கப்புறம் இன்டர்னல்ஸ் வச்சு எப்படி ப்ரைஸ் பிஹேவ் பண்ணுதுன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த லெக் வருதா அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். பட் இங்கே வந்துச்சுன்னா வேவ் ஃபோர் தான் முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நல்ல சிக்னிஃபிகண்ட்டாக பவுன்ஸ் நிஃப்டி ஐடியில் இருக்கும். This is mostly reversal zone, பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் Nifty I T, Nifty bank Nifty small cap எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போது ஓவரால் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது dowjones உம் எடுத்துட்டோம் அப்படின்னா dowjones உமே உங்களுக்கு ரிவர்சல் ஸ்டேஜில் இருக்குது. ஒரு ஷார்ட் டேர்ம் டாப் கிட்ட தான் இருக்குது. ப்ரைஸ் கரெக்ஷன் வர்றதுக்கு இங்கே இங்கேயுமே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் அப்படியே மெல்ல பவுன்ஸ் ஆகிட்டு இறங்க ஆரம்பிக்கும் தான் நினைக்கிறேன். So forty seven thousand five ஹண்ட்ரட்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் எயிட் ஹண்ட்ரட் வரைக்குமே வரக்கு வாய்ப்பு இருக்குது. nasdaq ஐடிக்கு ரொம்ப ஒரு ஐடியா எடுத்துக்கலாம்னா இங்கிருந்தே கரெக்ஷன் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இந்த கரெக்ஷன் இன்னும் பேட்டர்ன் முடியல.
ஸோ மினிமம் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றம்பதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் வர்றதுக்கு இன்னுமே வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமே கம்பைன் பண்ணி பார்க்கும்போது கரெக்ஷன்ஸ் டெவலப் ஆகலாம், இன்னும் முடியல அப்படிங்கிறத ஒரு வியூ இப்போதைக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே ஐடியாக்காக எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் போன வாரம் வீடியோவில் வந்து நம்ம நிஃப்டி ஆட்டோ பேசியிருந்தோம். Auto sector. So trend very closest resistance. Maybe இங்கிருந்தே டைரெக்டாக மேலே போதா இல்லை ஒரு கன்சால்டேஷன் ஆனதுக்கப்புறம் மேலே போய் திரும்ப ஆரம்பிக்குதா அப்படின்ட்டு பார்க்கணும். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து முப்பதாயிரத்தி அறநூறு இந்த ஜோன் இந்த ஜோன் எல்லாமே ரெசிஸ்டன்ஸாக தான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல கரெக்ஷன்ஸ் வந்து ஆட்டோ செக்டரில் வரலாம். இது போன வாரம் பேசியிருந்தோம். இந்த வாரம் மெட்டல் செக்டர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது மெட்டல் செக்டர். இப்போ மெட்டல் செக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அவுட் பர்ஃபார்மிங் செக்டர் தான். இருங்க, இப்போ ஸ்மால் கேப்போட காமிக்கிறேன். ஸ்மால் கேப் பாருங்க, ப்ராடர் Markets எல்லாமே டிக்ளைன்ல இருக்கு. ஆனால் பாருங்க, மெட்டல் செக்டர் நல்லா அப் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ இப்படி மெட்டல் பார்க்கும்போது இன்னும் ட்ரெண்ட் முடியல. ஈவன் ஒரு புல் பேக் வந்தாலுமே மறுபடியும் மேலே போக தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெசிஸ்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூறுலேருந்து பதிமூணாயிரத்தி அறுநூத்தம்பது. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போது. இன்னும் ஒரு ஆயிரம் பாயிண்ட்டுக்கு பக்கமே வந்து இன்னுமே மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெய்லி சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா மேபி ஒரு ஒன் மோர் லெக், இப்போ எல்லா மார்க்கெட்டும் கீழே இறங்குச்சுன்னா இதுவுமே ஒரு லெக் கம்ப்ளீட் ஆகிட்டு இங்கே மேலே போய் அதுக்கப்புறம் ஒரு புல் பேக் வந்துட்டு இப்படி மேலே போகலாம். ஸோ இந்த ஜோன் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட். ஏன்னா இது எல்லாமே வந்து அப் ட்ரெண்டில் இருக்கிற புல் பேக் தான். இங்கே ஒருவேளை ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா நல்ல ஒரு புல் பேக் நம்ம நிஃப்டி மெட்டலில் எதிர்பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு எதிர்பார்க்குற லெவல் பதிமூணாயிரத்தி நூறுலேருந்து பதிமூணாயிரத்தி அறுநூத்தம்பது. இங்கே இந்த மாதிரி போச்சுன்னா புல் பேக், அதுக்கப்புறம் ரைஸ், மறுபடியும் ஒரு புல் பேக், ஒரு ரைஸ், இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் போச்சுன்னா இந்த ஜோன் ரொம்ப ரெசிஸ்டன்ஸாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு குட் டிக்ளைன் ட்ராப் வந்து மெட்டல்ஸ் எதிர்பார்க்கலாம். பட் ஈவன் தோ இந்த டிக்ளைன் வந்தாலுமே இந்த ப்ரைஸ் மறுபடியும் மேலே போகும். ஏன்னா இது எல்லாமே வந்து இம்பல்ஸ் வேவோட புல் பேக் தான், டவுன் ட்ரெண்ட் கிடையாது. நல்லா பாருங்க, எல்லாமே அப் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ அப் ட்ரெண்ட்ல இருக்கும்போது வர புல் பேக்ஸ் எல்லாமே வந்து அந்த அப் ட்ரெண்டோட ஜஸ்ட் புல் பேக் தான், கரெக்டிவ் ஸ்ட்ரக்சர் கிடையாது, பேரிஷ் பேட்டர்ன் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வியூ. ஸோ பதிமூணாயிரத்தி நூறு அறுநூத்தம்பதுக்குள்ள போச்சுன்னா அது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அது ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக வேலை செய்யும். ஒருவேளை இந்த ஜோனை ஃபாஸ்ட்டாக தாண்டுது மெட்டல் செக்டர், ஓகேங்களா, ஏதாச்சும் ஒரு குளோபல் நியூஸ்னால ஒரு இந்த ஜோனை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரைஸ் தாண்டுது அப்படின்னா நம்ம பேட்டர்ன் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம எக்ஸ்டென்ஷன் எதிர்பார்க்க முடியாது, அது நடக்கும்போது தான் தெரியும். பட் நார்மல் வேவ் கவுண்ட் படி இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து மெட்டல் செக்டார். ஸோ இது ஓவராலாக equity, Nifty bank Nifty small caps, I T, metal, auto இதெல்லாமே பார்த்தோம். அப்புறம் யூஎஸோட dowjones, nasdaq எல்லாமே பார்த்தோம். ஸோ இது ஓவரால் ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு உண்டான அப்டேட். இப்போ வந்து கமோடிட்டி கமோடிட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. தமிழில் லைவ் செஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆல்ரெடி ரெண்டு செஷன் போயிடுச்சு. அடுத்த பேட்ச் எப்போன்ட்டு சில பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ அதில் பிளான் பண்ணல, ஏன்னா நான் அது இன்னுமே இந்த ஃபர்ஸ்ட் இந்த பேட்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலுமே ஒரு சில மாதங்கள் கழிச்சு தான் வரும். நான் உங்களுக்கு அப்படி கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் அந்த யூடியூப்லேயே ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? அது சின்ன ஒரு அப்டேட் ஷேர் பண்ண நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இது ஒரு அப்டேட். ஓகே, crude ஆயில் போன வீக் வீடியோவில், வீக்கெண்ட் வீடியோவில் ப்ரைஸ் மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம், ஆனால் அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரு லெக் டவுன் வந்துட்டு தான் போகும், அதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் கீழே வந்திருக்கு. ஸோ இதுவே நல்ல சப்போர்ட் தான், பட் ஸ்டில் இங்கே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அறுபத்தி ஒன்று அறுபத்தொன்று புள்ளி மூணு நாலு அந்த ஜோனுக்கு மறுபடியும் வந்துட்டு திரும்ப வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேலே ப்ரைஸ் போகணும்னா ஒன்லி அபோவ் சிக்ஸ்டி சிக்ஸ். ஓகேங்களா? ப்ரீவியஸ் ஹை தாண்டும் பொழுது தான் சிக்ஸ்டி நைனும் செவன்ட்டியும் எதிர்பார்க்கலாம். ஈவன் தோ இது நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தாலுமே நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஹையர் டைம் ஃப்ரேமில் பேட்டர்ன்ஸ் கொஞ்சம் கிளியராக இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த இந்த பேட்டர்ன் இங்கே முடிஞ்சிருந்தா, இந்த ஜட்டு வந்து இங்கே முடியுதா இல்லை அடுத்த லெக் வந்து முடியுதான்னு இன்னும் கொஞ்சம் கிளியராக இல்லை. பட் ஓவராலாக ஒன்ஸ் இந்த ப்ரைஸ் இதை தாண்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை தாண்டி மேலே போயிடுச்சு அப்படின்னா இந்த கவுண்ட் மாதிரி இருக்கு. ஓகே, இதை தாண்டி மேலே போயிடுச்சுன்னா ஒரு பெரிய அப் ட்ரெண்ட் தான் crude ஆயில தெரியுது. ஓகேங்களா? இப்படி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஜட்டு தான் அதோட கம்ப்ளீஷன் ஆஃப் கரெக்ஷன். அது இங்கே ஆல்ரெடி முடியுதா இல்லை இன்னும் ஒரு லெக் வருதான்னு தெரியாதனால தான் நான் லெவல் பை லெவலாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி அபோவ் சிக்ஸ்டி சிக்ஸ், நம்ம சிக்ஸ்டி நைன் டு செவன்ட்டி எதிர்பார்க்கலாம். மேபி இங்கே வந்துட்டும் கூட இப்படி திரும்பலாம். இதுதான் வந்து crude oil update. Natural gas, சரி நேச்சுரல் கேஸும் அப்படி தான் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இது இம்பல்சிவ் டிக்ளைனாக இது வரைக்கும் தெரியல. மேபி என்ன ஆகலாம் அப்படின்னா ஒரு டயக்னல் மாதிரி ஃபார்ம் ஆகலாம், ஒரு எண்டிங் டயக்னல் மாதிரி ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆகி மேலே போகலாம். ஸோ ரெண்டு விஷயம் பார்க்கணும். டைரெக்டாக த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு மேலே போயிடுச்சுன்னா ப்ரைஸ் மேலே போகும், இல்லைன்னா இந்த பேட்டர்னுக்குள்ளேயே ப்ரைஸ் ட்ரேட் ஆகி ஒரு கன்சால்டேஷன் முடிச்சு அதுக்கப்புறம் திரும்பும். இந்த ரெண்டில் எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னா இப்போதைக்கு நான் யோசிக்கிறேன். இது வந்துச்சுன்னா ஒரு ப்ரைஸ் திரும்ப வாய்ப்பு இருக்குது. எப்போ இன்வாலிடேட் ஆகும்னா ப்ரீவியஸ் லோ கீழே வந்துச்சுன்னா இந்த வியூ வந்து இன்வாலிடேட் ஆகும்.
இது natural gas. Gold and silver. சரி, ஃபர்ஸ்ட் நான் silver இல் ஆரம்பிக்கிறேன். silver பார்த்தீங்கன்னா, சரி இங்கே இருக்கும்போது நம்ம நூற்றி ஒம்போதுலேருந்து சொன்னோம் ப்ரைஸ் நீ இறங்கிரும் அப்படின்னு தமிழில் கூட வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் நான் நூற்றி ரெண்டு சொன்னேன். அப்புறம் இந்த பிரேக் அவுட் ஆன உடனே எக்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன் நூற்றி ஒம்பது அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் அப்டேட்டே கொடுக்கல, ஏன்னா அதுக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ நல்லாவே இறங்கிருச்சு. நான் எதிர்பார்த்தது சிக்ஸ்டி நைன், ஓகேங்களா? செவன்ட்டி எயிட்லேருந்து sixty nine zone, sixty nine வந்தாச்சு. இங்கே தான் சப்போர்ட் வாங்கியிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் silver வந்து ப்ரைஸ் அப்ஜெக்டிவ் மீட் பண்ணிடுச்சு. கரெக்டிவ் பேட்டர்னோட ப்ரைஸ் அப்ஜெக்டிவ் வந்தாச்சு. ஸோ அப்போ இங்கே இருந்து திரும்பறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் gold பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த லெவல் வந்து நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது டாலர், இது வரைக்கும் வந்தது நாலாயிரத்தி நானூறு, ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. பட் அதுவுமே இங்கே ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் பாயிண்ட் இருக்கனால சப்போர்ட் வாங்கியிருக்கு. ஸோ இங்கே கரெக்ஷன் முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் கோல்டில் மட்டும் ஒரு சின்ன சந்தேகம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சில்வரில் கரெக்ஷன் முடிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? ஏன்னா மீடியம் டேர்மில் ப்ரைஸ் எல்லாமே மேலே போகணும். நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோவில். இது எல்லாமே வந்து மினிமம் இந்த வேவ்லேயே போகணும், ஆறாயிரத்தி நூறுலாம் போகணும். மேபி இங்கே வந்துட்டு இப்படி போதா இல்லை டைரக்டாக போதா அப்படின்னு மட்டும்தான் பார்க்கணும், ஓகேங்களா? silver பொறுத்த வரைக்கும் கரெக்ஷன்ஸ் முடிய வாய்ப்பு இருக்குது. பட் அது ஒரு ரேர் பேட்டர்ன், அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி இந்த இடத்துல முடியாது. பட் ஒரு அசம்ஷன் தான், ஒன்ஸ் இந்த ப்ரைஸ் அப்ஜெக்டிவ் வந்திருக்கனால முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு பார்க்குறேன். இல்லை கோல்டெல்லாம் கீழே வருது அப்படின்னா மேபி இதுவுமே வந்து ஒரு எண்டிங் டயக்னல் மாதிரி ஃபார்ம் ஆகி gold வந்து அந்த நாலாயிரத்தி இரநூத்தம்பது முடிகிற வரைக்கும், இந்த இடத்துல வந்து செட்டில் ஆகிற வரைக்கும் இது அப்படியே சைட் வேஸ்ல அந்த டிக்ளைனை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி, ஏன்னா ப்ரைஸ் அப்ஜெக்டிவ் மீட் பண்ணிருச்சு. ஸோ அதனால ஒரு ஸ்லோ டவுன் ஆனதுக்கு அப்புறம் கூட இப்படி திரும்பலாம். இந்த ரெண்டுல ஏதோ வந்து இப்போ நான் எதிர்பார்க்குறேன். பட் மீடியம் டேர்ம் வியூ இங்கிருந்து திரும்பினாலும் சரி, இல்லை இப்படி கீழே வந்து திரும்பினாலும் சரி, மேலே போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Gold and silver up trend இன்னும் முடியல அப்படிங்கிறது என்னுடைய வியூ. ஸோ இதான் gold அண்ட் silver. நெக்ஸ்ட் வந்து கிரிப்டோ ஸ்பேஸ். கிரிப்டோ ஸ்பேஸில் வந்து bitcoin பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிக்ளைன், ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து sixty thousand, almost fifty percent மேலே டிக்ளைன் ஆயிருக்கு. நம்ம ப்ரிசைஸாக கண்டுபிடிச்சிருந்தோம். அதையுமே நீங்கள் என்னோட வெப்சைட்டில் பார்க்கலாம், நான் எழுதியிருக்கேன் எப்படி இந்த இடத்துல கண்டுபிடிச்சோம் அப்படின்ட்டு. ஈவன் நான் எதிர்பார்க்கறது இன்னொரு லோ வரும்னு எதிர்பார்க்குறேன். அதாவது ஐம்பத்தெட்டாயிரத்துலேருந்து நாற்பத்தொம்பதாயிரம் வரலாம் அப்படின்ட்டு இனிமேல் நான் எதிர்பார்க்குறேன் இந்த ஜோனில். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ப்ரைஸ் திரும்ப வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ let us see. ஏன்னா இன்னும் கரெக்ஷன்ஸ் முடிஞ்ச மாதிரி தெரியல. ஓவரால் மார்க்கெட்லேயும் ஒரு லெக் டவுன் இருக்குது. ஸோ bitcoin ethereum அந்த லெக் வந்து கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவரால் எல்லா ஃபினான்ஷியல் மார்க்கெட்ஸுமே டிக்ளைன் ஆக வாய்ப்பு இருக்குது. கமோடிட்டி மட்டும்தான் கொஞ்சம் அந்த crude ஆயில் naturalgas மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஸோ ஒரு இன்னொரு லோ இங்கே வந்து இந்த இடத்துல சப்போர்ட் வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற bitcoin இல். ethereum வந்து கொஞ்சம் பேட்டர்னே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்குது. எப்படின்னா இந்த இடத்துல ப்ரைஸ் திரும்பணும், அது இன்னுமே ஒன் மோர் லோ வரலாம். bitcoin வரும்போது ethereum கீழே வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஓவராலாக இந்த இடத்துல திரும்பிடணும். இந்த இடத்துல திரும்பலை அப்படின்னா பேட்டர்ன் கொஞ்சம் பேரிஷாக மறுபடியும் மாறும். அதாவது இந்த இடத்துலயே திரும்பிருச்சுன்னா ஒரு புல்லிஷ் வியூ எடுக்க வாய்ப்பு இருக்குது, ரிவர்சல் அப்படின்னு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நானூறு ப்ரீவியஸ் லோ, இந்த ப்ரீவியஸ் லோ கீழே போயிடுச்சுன்னா தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்துக்கு கீழே போகிறதுக்குமே வாய்ப்பு வந்து ஓப்பன் ஆகும் ethereumல. ஸோ ethereum வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கு. இன்னொரு லோக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த லோ இந்த ப்ரீவியஸ் லோவை தாண்டிடக்கூடாது. தாண்டிருச்சுன்னா பார்க்கணும் பேட்டர்ன் எப்படி டெவலப் ஆகணும். மோஸ்ட்லி அது நைன் ஹண்ட்ரடுக்கும் போகிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம bitcoin ethereum இப்போ கம்பேர் பண்ணி அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து bitcoin Ethereum view. So overall இந்த வீக்கெண்ட் அப்ரோச் இதுதான். ஸோ ஈக்விட்டிஸ் பார்த்துட்டோம், யூஎஸ் மார்க்கெட்ஸும் பார்த்துட்டோம். செக்டார் வைஸ் பார்த்தீங்கன்னா ஐடி, ஆட்டோ, மெட்டல் செக்டார் பார்த்தோம். இப்போது commodities, கிரிப்டோஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். இதுதான் இந்த வீக்கெண்டான அப்டேட். ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த லேர்னிங்ஸ் எல்லாமே வந்து ஒன்லி ஃபார் Elliott Wave பற்றி புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி ரியல் டைமில் அப்ளை பண்ண போகிறோம்னு சொல்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோஸ் நான் கொடுக்குறேன். ஸோ எந்த வகையிலும் பை செல் ரெக்கமெண்டேஷன்ஸ் எடுத்துக்க வேண்டாம். நான் டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ இங்கே பை இங்கே செல் அப்படின்ட்டு நான் சொல்கிறதில்ல. டைரெக்டாக நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் இன்டைரக்டாக புரிஞ்சுக்க வேண்டாம். நான் எந்த ஒரு வகையிலும் பை செல் ரெக்கமெண்டேஷன்ஸ் நான் கொடுக்கல. So only for learning Elliott wave, ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கு உண்டான அப்டேட். ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள், சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள், ஹை ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நான் மீண்டும் மிட் வீக் மார்க்கெட் அப்டேட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.